தொழில் செய்வோம் இன்னும் பல முறை சொல்லிட்டேன் கிளிப்புள்ள மாதிரி உங்களுக்கு சந்திக்கிற போதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களை அணுகி எங்களை அணுகி எங்களை அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று முக்கிய கட்சிகள் எங்களை அழைப்பது உண்மை கூட்டணி உருவாக்க விரும்புகிற தங்கள் தமிழக விரும்புகின்ற கட்சிகளும் எங்களை அணுகி எங்களை அணுகி எங்களை நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது உண்மை எங்களுக்கு எது சிறந்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு எது சிறந்தது இது மூணு மாசத்துல திருவிழா மாதிரி நடந்து முடிகிறது இல்லை தேர்தல் மூணு மாசத்துக்கு கூத்த அல்லது அதை தாண்டி ஜூன் மாசத்துல எங்கள் இயக்கம் இருக்கணும் தேர்தல் வெற்றி தொல்களை எல்லாம் தாண்டி இந்த இயக்கம் எங்கள் கொள்கைகளுக்காக லட்சியங்களுக்காக அடுத்த நூற்றாண்டை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் அதை கொண்டு செல்கின்ற பொறுப்பு எங்களுக்கு அதனாலதான் சொல்றேன் எங்கள் நிலைப்பாட்டை பல முறை கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிட்டேன் எங்கள் கூட்டணி என்பது தை பிறந்த பிறகு அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு அப்புறம் தான் பொதுவாக நம்ம தேர்தல் அறிவிப்புலாம் பார்த்துருக்கோம் தை மாதத்துல நாங்கள் எந்த கூட்டணியை தேர்ந்தெடுக்கிறோம் அது எங்கள் கட்சியின் நலனையும் தமிழ்நாட்டினாலும் கருத்தில் கொண்டு உறுதியாக முடிவெடுப்போம் இது போன முறை நாங்கள் யார் வரக்கூடாது என்பதற்காக போராடினோம் ஆனால் எங்களால் சட்டமன்ற செல்ல முடியவில்லை ஆனால் இந்த முறை நாங்கள் உறுதியாக சட்டமன்றத்திற்கு எங்கள் வேட்பாளர்கள் செல்ல இருக்கிறார்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆண்டிப்பட்டி தொகுதியில எந்த கூட்டணியிலே இருந்தாலும் அம்மாவின் தொகுதியில அம்மா மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தான் போட்டியிடும் அதுல யார் தான் நான் என்ன முடிவு செய்யலாம் உடனே நீங்க போட்டிடுறீங்களா எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் இந்த தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்றங்கள் தான் உறுதியாக போட்டியிட்டு வெற்றி பெறும் எங்கள் நிர்வாகிகளிடம் வேண்டுமானால் பல பலம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் கொள்கை பலமும் லட்சிய பலமும் யாரை வீழ்த்தணுமோ அதை வீழ்த்த வேண்டிய நோக்கோடு இருப்பவர்கள் ஆனால் நாங்கள் தான் முடிவு செய்வோம் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு சூழல் நிலவுகிறது தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எடுக்கப் போகின்ற முடிவு வெற்றி தோல்வியை உறுதியாக ஒரு கூட்டணிக்கு கொடுக்கின்ற ஒரு நிலையிலே இயற்கை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு அந்த ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறது இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு யாராலும் வெற்றி பெற முடியாது என்பதை நான் பலமுறை சொல்லி வந்தேன் இருபத்தி ஒன்று தேர்தலில் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்கிற இதை நாங்கள் தீர்மானித்தோம் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைத்தோமோ அவர்கள் வரவில்லை இந்த தேர்தல் அதையும் தாண்டி எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கடனை உழைப்பால் எங்கள் இயக்கம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் கிட்டத்தட்ட தொகுதிகள் கட்டமைப்பு பலமாக இருக்கிறது பல மாவட்டங்களில எங்களது வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது இருக்கிறது பல மாவட்டங்களில எங்களை தவிர்த்து விட்டு யாராலும் வெற்றி பெற முடியாது என்கிற சூழ்நிலை நிலவி வருகிறது இந்த காலகட்டத்திலே எங்கள் இயக்கத்திற்கு எது நல்லமோ அந்த முடிவை நான் எடுப்பேன் அதனால எங்களுக்கு எது தேவை எங்களுக்கு எந்த கூட்டணி தேவை என்பதை நாங்கள் முடிவு செய்வோம் இன்னும் பல